மதுரை மக்களிடம் சிலிர்ப்புடன் பரவசம் நிறைந்த அம்மன் கோயில் வரிசையில் மதுரை வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் முன்வரிசை காட்டி நிற்கிறது. மதுரையை ஆள்பவர் மீனாட்சி என்றால் மதுரையை காப்பவர் தெப்பக்குளம் மாரியம்மன் என்று மதுரை மக்களால் வணங்கப்பட்டு வருகிறாள். மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது இந்த வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில். சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையை ஆண்ட கூன் பாண்டியனால் வைகையின் தெற்கு கரையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆலயம் இது. மதுரையின் கிழக்கு காவல் தெய்வமாக திகழும் இந்த மாரியம்மன் துர்க்கையைப் போல எருமைத்தலை, அதாவது மகிஷாசுரன் மீது கால் வைத்தபடி அருள்பாலிப்பது சிறப்பு. பிற அம்மன் கோயில்களில் இல்லாத விதமாக இங்கு வலக்காலை இடக்காலின் மீது மடக்கி வைத்து அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள் இந்த மாரியம்மன். அவ்வகையில் மாரியம்மனே மகிஷாசுரவர்த்தினியாகவும் திகழ்கிறார் என்பது தனிச்சிறப்பாகும். ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் முதல் வெள்ளியன்று காலையில் 5 தலை நாகத்துடன் சந்தன காப்பு அலங்காரத்திலும், மாலையில் சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்திலும் அம்மன் அருள்பாலிக்கிறார். இரண்டாம் வெள்ளியன்று காலையில் பண்ணாரி அம்மன் அலங்காரத்திலும், மாலையில் வேப்பிலை சேலை அலங்காரத்திலும் காட்சி தருகிறாள். மூன்றாம் வெள்ளியன்று நாகர்குடை சொர்ணலட்சுமி அலங்காரத்திலும், மாலையில் குங்கும காப்பு அலங்காரத்திலும் அருள்பாலிக்கிறார். நான்காம் வெள்ளியன்று காலையில் சரஸ்வதி அலங்காரம், மாலையில் விபூதி காப்பு அலங்காரம் நடைபெறும். கடைசி வெள்ளியன்று காலையில் அன்னபூர்ணி அலங்காரத்துடனும் மாலையில் பூச்சேலை அலங்காரத்துடனும் மாரியம்மன் அருள்பாலிக்கிறார். இங்கே மாரியம்மனே பிரதான தெய்வமாக உள்ளதால் பரிவார தெய்வங்கள் கிடையாது. பேச்சியம்மனும் விநாயகரும் மட்டுமே உள்ளனர். இது நேர்த்திக்கடன் தலமாகவும் தீர்த்த தலமாகவும் திகழ்கிறது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிற தீர்த்தத்தை பித்தளை அல்லது செம்பு பாத்திரங்களில் சேகரிக்கப்பட்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அம்மை பாதிப்பு, கண் மற்றும் தோல் வியாதிகள் உள்ளவர்கள் தீர்த்தத்தை வாங்கி பருகினால் குணமேற்படும் என்ற நம்பிக்கை உள்ளது.
இந்த ஆலயத்தில் தினமும் உச்சிக்கால பூஜை மட்டுமே நடைபெறும். மார்கழி மாதத்தில் மட்டும் காலை 5 மணிக்கு பூஜை நடத்தப்படும். பகலில் நடை சாத்தப்படாத ஆலயம் இது. காலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு 10 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். ஆடி மாதம் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். அன்றைக்கு போருக்கு சென்று வென்று திரும்பிட மன்னர்கள் வழிபட்டதைப் போல் இன்று தேர்வு, விளையாட்டு என அத்தனை போட்டிகளிலும் வென்று வர பக்தர்கள் வழிபட்டு திரும்புகின்றனர். தந்தையின் கட்டளையை நிறைவேற்ற வேண்டி தன் தாய் ரேணுகா தேவியின் தலையை பரசுராமன் துண்டித்தார். மறுபடியும் தன் தாயை உயிர்ப்பித்து தரும்படி தந்தையை கேட்டதாகவும், அதன்படி உயிர்த்தெழுந்த ரேணுகா தேவியே இங்கு மாரியம்மனாக கோயில் கொண்டிருப்பதாகவும் பழமை ஆன்மீக வரலாறும் இங்கு பேசப்படுகிறது. மதுரை மன்னர் கூன்பாண்டியன் காலத்தில் ஒரு சாரர் மகிழ மரக்காடுகளாக இருந்த இவ்விடத்தை ஆக்கிரமித்து இயற்கை வளங்களை அழித்தொழித்து அப்பகுதி மக்களுக்கும் தொந்தரவு கொடுத்து வந்தனர். இது குறித்த புகாரில் மக்களை காப்பதற்கென அப்பகுதிக்கு ஒரு படையுடன் மன்னர் சென்றார். ஆக்கிரமிப்பாளர்களை அங்கிருந்து விரட்டியடித்தார். இந்த வெற்றி நாளில்தான் வைகை ஆற்றில் கிடைத்த அம்மன் சிலையை ஆற்றின் தென்கரையில் வைத்து வழிபட துவங்கினாராம். போருக்கு செல்லும் முன் இங்கிருந்து கிளம்பினால் அன்றைய மன்னர்களுக்கு வெற்றி கிட்டிய வரலாறும் பேசப்படுகிறது. மதுரை மாட்டுத்தாவணியில் இருந்தும் பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்தும் டவுன் பஸ் வசதிகள் உள்ளன. நகரின் எங்கிருந்தும் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களின் மூலம் வண்டியூர் மாரியம்மன் கோவில் தெப்பக்குளம் பகுதியை நம்மால் அடைய முடியும்.